Hey guys, இது Crazy Facts Tamil. இன்னைக்கு வீடியோ இல்லாம கல்யாணத்துல இருந்த செம கலகலப்பான ஆடலும் பாடலும் சம்பவங்களை தான் பார்த்து என்ஜாய் பண்ண போறோம். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா கடைசி வரைக்கும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
தினமும் என்ன துரத்துதையா உங்க பெருமூச்சு.
நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை பிரஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் எப்பெல்லாம் வீடியோ போடணும் அப்பெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
தன்னானே தாமரப்பு புள்ள தள்ளாடும்.
அப்படி இந்த வீடியோக்கு லைக், ஷேர், கமெண்ட் இதெல்லாம் பண்ணி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வைப் பண்றதுக்கு வயசே தேவையில்லைன்னு காமிச்சிட்டாங்க இந்த பாட்டி.
வேற லெவலுங்க, நீங்க வேற லெவல்.
மாப்பிள்ள பயங்கரமான கோபக்காரரா இருப்பார் போலயே.
Ilohiy sizlarga faqat yuraklar to'lsin sadoqat, muhabbatlaringiz.
நறுக்கி எறிஞ்சு புடுவேண்டி.
ஆமா, மாப்பிள்ளை எதுக்கு இங்க வந்து எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்காரு? அண்ணே அது டான்ஸ். ஓ, இது டான்ஸா?
Excellent, wonderful, marvellous. இதை இதை தான் நான் எதிர்பார்த்தேன்.
வளைய புடுறா,
வளைய விடுப்பா, அந்த சிலைய பார்ப்பா.
என்ன
அண்ணா அக்கா ரொம்ப அழகா இருக்காங்கல்ல?
அக்கா ரொம்ப அழகா இருக்காங்களா?
தாலி கட்டும் போது மூணு முடிச்சு நான் தான் போடுவேன்னு மாப்பிள்ள அடம் பிடிக்கிறாப்ல.
தாலி கட்டப்ப கொஞ்சம் இறக்கமா கட்டு, தாலி மேல தூக்கி கட்டிடுறேன். நான் பக்கத்துல இருப்பேன்.
சடை தூக்க வேண்டாம்.
உனக்கு உன் பிரச்சனை.
தூக்காதீங்க.
ஃபர்ஸ்ட் மூணு முடிச்சு போட்டுற, அதுக்கப்புறம்
ரெண்டு முடிச்சு மூணு முடிச்சு நாத்தனார்.
இல்ல இல்ல நான் தான் போடுவேன்.
உங்களுடைய கோரிக்கையும் நிறைவேற்றப்படும்.
ரொம்ப குஷியோ? லவ் ஓகே ஆயிடுச்சுல.
கல்யாணத்துல டிஜே கல்யாணம் அனுபவிக்கிற கஷ்டம் தான் இது. ஆளுக்கு வந்து வேற பாட்டு மாத்து வேற பாட்டு மாத்துமானுங்க. அப்படி பாருங்க, இந்த குட்டி பையெல்லாம் வந்து வேற பாட்டு மாத்த சொல்றான்.
அண்ணா என்னண்ணா பாட்டு போடுற, வேற பாட்டு மாத்தனா? அண்ணா சொல்றேன்ல வேற பாட்டு மாத்தனா. நானா நீ
எல்லாம் ஒன்னால. விஷம் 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 விஷம். Nice girl.
கல்யாணம் முடிஞ்சு வந்த பொண்ணு மாப்பிளைக்கு கப்பல காஃபி கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் ஓகே தான். ஆனா அந்த கப்பை பார்த்தா டேய் என்னடா கப் இது?
என்னடி இது?
யோ பெருசு, இதெல்லாம் உனக்கே எடுக்குமா? உன் வயசு என்ன, அவன் சைஸ் என்ன? இந்த வயசுல போய் அந்த பொண்ணு கூட குத்தாட்டம் போட்டுக்கிட்டு இருக்க.
ஓவரா மூவ்மெண்ட் போடுறானே.
கலட்டு பயல, உன் சைஸ் என்ன, அவ வயசு என்ன?
மம்பாயி கேர்ல டான்ஸ் ஆடுறவன பாத்திருக்கேன். இவன் சேர்ல டான்ஸ் ஆடுறான். ஒருவேளை குதிரை சவாரி போறானோ?
இல்ல அவரு அந்த மாதிரி அந்த பையன் நல்ல பையன் மேடம், சும்மா சொல்லக்கூடாது.
கெஞ்ச அடிப்பான் அவ்வளவுதான்.
என்னம்மா கல்யாணத்துல டபிள்யூ டபிள்யூ எல்லாம் போடுறீங்க? ஓ, இந்த ட்ரைபாடை இப்படி யூஸ் பண்ணலாமா? இவ்வளவு நாள் இது தெரியாம போயிடுச்சே. கல்யாணத்துக்கு மண்டபம் புக் பண்ண தான் டிமாண்டா இருக்கணும் பார்த்தா ப்ரீ வெட்டிங் ஷூட்டுக்கு கூட பீச் இவ்வளவு டிமாண்டா இருக்கே.
அது யாரு?
லவர்ஸ்.
இது யாரு?
லவர்ஸ்.
ஏய் இவ்வளவு ஏன்டா இது இது யாரு? ஓடுங்க ஓடுங்க. இது யாரு?
லவர்ஸ்.
லவர்ஸ். ஏன்டா ஓ அவங்க மேலதான் ஏறி நின்னுக்கு இருக்கீங்க, குழிய தோண்டி இல்ல போயிருக்காங்க.
டேய் பிராக்டிஸ் பண்ணி பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்கோம்டா, எவன்டா பாட்டு நிறுத்துனது? டேய் என்னடா ஸ்டேஜுக்கு பாய் தலகனோட வரீங்க? அட பாய்வீங்களா, கல்யாண ஸ்டேஜையே ஃபர்ஸ்ட் நைட் ரூம் ஆக்கிட்டானுங்களே.
விமானம் மேலே எழும்பிய பின்னர் அடிப்பகுதியில் உள்ளே செல்ல வேண்டிய சக்கரம் சரியாக இயங்காததால் விமானம் நடுவானில் வட்டமடித்துக் கொண்டிருந்தது.
നമ്മൾ തൈര് മുളക് തൊണ്ടാട്ടം തൊണ്ടാട്ടം നമ്മൾ തൈര് മുളക് തൊണ്ടാട്ടം തൊണ്ടാട്ടം തൈര് മുളക് തൊണ്ടാട്ടം.
கல்யாண பந்திலே குடிக்கிறாங்களே, நல்ல மாப்பிள்ளை நல்ல பொண்ணு.
ஊருக்குள்ளே இருக்காதீங்க, எங்காவது ஓடி போயிருங்க.
சார் வடகரி
வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது. என்ன அது?
கல்யாணத்துல கடிகாரத்தை வாங்கிட்டு வந்து கிஃப்டா கொடுக்குற போல இங்க கல்யாண பொண்ணையே தூக்கி கிஃப்டா கொடுக்குறாங்களே.
மாப்பிள இந்தாங்க, எங்க பொண்ணை கண் கலங்காம வச்சு பாத்துக்கங்க. மாப்பிள மாப்பிள போட்டோக்கு ஒரு போஸ்ட் கொடுங்க. ரெடி.
ஐயோ என்ன இவ்வளவு வெள்ளமா இருக்கு? அட பாவீங்களா, இந்த வெள்ளத்துல கல்யாணம் பண்றீங்களா நீங்க? அது சரி, அங்க பாருங்க, பொண்ணை மட்டும் தூக்கிட்டு போயிட்டானுங்க, மாப்பிள்ளை என்னன்னா கிச்சானாலே இழிச்ச வாய் தானே. எவன் பார்த்தா எனக்கு என்னன்னு கல்யாண மேடையில உட்காந்துக்கிட்டு கண்ட இடத்துல சொரிஞ்சிட்டு இருக்க அந்த பயப்புள்ள. அதை பாருங்க, சொரிஞ்சிட்டு மோந்து வேற பாக்குறான் நாருதான்ட்டு.
அட பாவி, உன்னை கல்யாணத்துக்கு கூட்டு வந்தா அங்க இருக்கிற ஸ்விம்மிங் பூல்ல உச்சா விட்டு அடிக்கிறானே, எவன்டா அவனை கூட்டு வந்து? அட பாவி, உன்னை ஆட சொன்னது ஒரு குத்தமாடா. மாப்பிள மாப்பிள பொண்ணு கூட ஆடுங்க வாங்க.
வேண்டாம் வெறுப்புக்கு கல்யாணம் பண்றப்ப போல, அதான் டான்ஸுங்கிற பேர்ல பொண்ணை போட்டு தள்ள முடிவு பண்ணிட்டான் போல.
லூசுடா, லூஸ் இல்லனே மென்டலு.
ஓத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன், கேட்க மாட்டேனாங்க.
ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்க. இது போல ஃபன்னான வீடியோஸ் பார்க்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு ஃபன்னான வீடியோ சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.
Thank you.